வணக்கம். விருச்சிக ராசி காலபுருஷனுக்கு 8வது ராசி, பெண் ராசி, ஸ்திர ராசி. இது ஒரு நீர் ராசி. ராசி அதிபதி செவ்வாய். விருச்சிகத்தில் சந்திரன் நீசமாகிறார். ராசி அதிபதி செவ்வாய் சுமார் 1.5 மாதங்களுக்கு ஒரு முறை பயிற்சி ஆவார். இது தோராயமானது. சில ராசிகளில் மட்டும் கூட குறைய இருப்பவர். இந்நிலையில் வரும் 28/10/2025 அன்று ராசிக்கு 12இல் இருந்த செவ்வாய் பகவான் ராசியில் வந்து அமர்கிறார். இங்கு வந்து ஆட்சி வலுவை பெறுவார். 7/12/2025 வரை விருச்சகத்தில் அமர்ந்தாலும் நவம்பர் 6ஆம் தேதியிலிருந்து, அதாவது 6/11/25 முதல் 7/12/2025 வரை சூரியனால் அஸ்தங்கமடைகிறார். சுமார் 8 நாட்கள் மட்டுமே முழு பலத்துடன் இருக்கிறார். பின்னர் அவர் அஸ்தங்கமடைந்தாலும் குருவின் 5ஆம் பார்வை ராசிக்கு விழுகிறது. இதனால் செவ்வாய் இழந்த வலுவை திரும்ப பெற்று விடுவார். சுமார் 50 நாட்களுக்கு குருவின் பார்வை 5ஆம் பார்வையாக ராசிக்கு கிடைக்கிறது. சுணங்கி கிடந்த நீங்கள் சுறுசுறுப்பாவீர்கள். இதுவரை இருந்த தன்னம்பிக்கை அற்ற நிலை இப்போது இருக்காது. மன எழுச்சி, புத்துணர்வு கிடைக்கும். நோய்வாய்ப்பட்டு ஆஸ்பத்திரியில் அலைந்தவர்கள் அந்நோயிலிருந்து விடுபடுவார்கள். கிடப்பில் போடப்பட்ட திட்டங்கள் செயல் வடிவம் பெறும். குரு பாக்கியஸ்தானத்திலிருந்து உங்களை பார்ப்பதால் தகப்பன் வழியில் அல்லது பெரியோர்கள் உங்களை நாடி வந்து உதவி செய்வார்கள். செவ்வாய் இந்த வருடத்தில் தொடக்கத்தில் கடகத்திலும் மிதுனத்திலும் இருந்தார். கடகத்தில் நீசமானார். மிதுனத்தில் 8இல் மறைந்து பகை வீட்டில் அமர்ந்திருந்தார். பின்னர் வக்ரகதியில் அமர்ந்திருந்தார். இப்படி 4-5 மாதங்களாக உங்களை நிலைகுலைய வைத்த செவ்வாய் பகவான் இப்போது ஆட்சி வீட்டில், அதாவது உங்கள் வீட்டுக்கே வந்துவிட்டார். 50 நாட்கள் குரு பார்வையும் உங்களுக்கு ஏற்படுகிறது. செவ்வாய் பகவான் உச்சத்தை நோக்கி செல்வதால் உங்கள் செல்வாக்கு கூடும், வேகம் அதிகரிக்கும், மந்த நிலை மாறிவிடும், செயல்திறன் உண்டு, போட்ட திட்டங்கள் வேகம் எடுக்கும், உடல் ஆரோக்கியம் மேம்படும், ஆஸ்பத்திரி செலவுகள் குறையும், புதிய வேலை கிடைக்கும், புதிய தொழில் ஐடியா உருவாகும், அதற்கு அரசு கடன் கிடைக்கும். தொழிற்ஸ்தானாதிபதி சூரியன் நவம்பர் 17 விருச்சிகம் வருவார். அப்போது சொந்த தொழில் அமைப்பு கண்டிப்பாக ஏற்படும். சுணக்க நிலை மாறும். நீசத்திலிருந்து சுக்கிரன் 12இல் ஆட்சியாவதால் விரயம் இருந்தாலும் பெண்கள் வழி ஆதரவு உண்டு. வரும் 100 நாட்களுக்கு விருச்சிக ராசியின் பிரச்சனைகளை செவ்வாய் உச்சமடைவதற்குள் தீர்த்து வைத்து விடுவார். பழைய நிலைக்கு தலை நிமிர்ந்து நடக்க வைப்பார். செவ்வாய் பாவராயிருந்தாலும் ராசியாதிபதியாவதால் நல்லதையே செய்வார். கோபத்தை மட்டும் கொஞ்சம் குறைத்து கொள்ள வேண்டும். சரியான இந்நேரத்தில் குரு பார்வையை ராசி பெறுவதும் அதிர்ஷ்டத்தை இருமடங்காக்கும். செயல் திட்டம் வெற்றி பெறும். இந்நேரம் மண்ணை தொட்டாலும் பொன்னாகும் காலம் இது. இந்த குரு பார்வையுள்ள காலத்தில் நினைத்ததை முடிப்பவன் இந்த விருச்சிகம். பொன்னவன் குரு பார்வையிலே என்று சொல்லி இந்த பதிவை முடிக்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.